நம்முடைய அண்ணாச்சி .வி.ஜி.பி அவர்கள், என்ன திருக்குறள்னு சொன்னால் விஜிபிங்கிற அளவுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு பேர். அதனால் உலகமெங்கும் திருக்குறள் திருவள்ளுவர் சிலையை கொடுத்துட்டு இருக்கிறவர், ஆக்கம் ஊக்கம் கொடுக்கக்கூடியவர். உட்கார்ந்து உட்கார்ந்து.
தொண்டை கட்டிட்டு. உலகை தமிழால் உயர்த்திடுவோம், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அன்னையும் தந்தையும் ஆசானும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்த அற்புதமான ஐம்பெரும் விழாவிலே திருக்குறளை பற்றி பேசிய அத்தனை பேரும் மிக அற்புதமாகவும் அழகாகவும் எல்லோரும் புரியும்படியாக பேசினார்கள். இந்த விழாவிற்கு அன்பிற்கும் பண்புக்கும் பாசத்துக்குரிய மேதகு நீதியரசர் அவர்கள் திருக்குறளை ஆணி வேறு அச்சுவேறாக அவர்கள் நமக்கு தந்துவிட்டார்கள். அன்புக்குரிய ஐயா சுந்தரமூர்த்தி அவர்களே, என் அன்புக்குரிய இளவர் அவை அருள் அவர்களே, ஐயா சுப்பிரமணியம் அவர்களே, முன்னால் அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, பேரறிஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான காலை வணக்கம். இன்று மேதகு நீதியரசர் அவர் கையினால் இந்த திருநூலை வாங்குவதற்கு என்னை வாய்ப்பு கொடுத்ததற்காக இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரிய பார்த்தசாரதி தேரை ஓட்டிக்கொண்டே போகின்றார். அந்த தேர் போகிற வழியெல்லாம் எல்லா மக்களும் அதற்கு உதவி செய்வார்கள். இன்று நேற்று வரையில் 160 ஐயன் திருவள்ளுவர் சிலையை உலகில் பல்வேறு நாடுகளிலும் பள்ளிகள், கல்லூரிகள் இன்னும் வெளிநாடுகளில் நிறைய வைத்திருக்கின்றோம். இன்னும் நாங்கள் யார் கேட்டாலும் அவர்களுக்கு உரிய இடத்திலே இலவசமாகவே நாங்கள் திருவள்ளுவர் சிலையை தருகிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் இந்த அற்புதமான விழாவில் என் தம்பி ராமநாதன் அவர்கள் இருக்கின்றார்கள். ஐயா அரங்கெல்லாம் இருக்கின்றார்கள். மற்றும் வந்திருக்கின்ற அனைவருக்கும் மீண்டும் எனது நன்றியும் வணக்கத்தை தெரிவித்து குரல் போல் வாழ வேண்டும். எல்லோருக்கும் என் அன்பான நல்வாழ்த்துக்கள். தொண்டை சரியாக இல்லை, அடுத்த தடவை வரும்போது நன்றாக பேசுகிறேன். வணக்கம், வணக்கம்.